போர்ல முசோலினி ஒரு கிராமத்தை அடிச்சு நொறுக்கி வீழ்த்தணும்னு ஆசைப்படும் போது அவருடைய உளவாளிகள் வந்து வந்து சொல்றாங்க, அந்த கிராமத்தை எங்களால் வீழ்த்தவே முடியல, வீழ்த்தவே முடியல, வீழ்த்தவே முடியல. அப்புறம் கேட்குறாரு, எத்தனை பேர் இருப்பாங்க? என்ன ஒரு அறுபது எண்பது பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். தலைவன் யாரு? ரொம்ப இளைஞன் வீரனா? இல்லை, ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், வயோதிகர் தான். அவர் பின்னால் இவங்க அத்தனை பேரும் போறாங்க, நம்மளால அவங்கள வீழ்த்த முடியல. ஆமாம், வீழ்த்த முடியல. எத்தனை தடவை போனாலும் திரும்பி வராங்க. அடுத்தது முசோலினி ஒரு கேள்வி கேட்பாரு, what is he, what is he, என்ன யாரா இருக்கார் அவர்? அந்த உளவாளி சொல்வார், he is a teacher. பதில் சொன்ன அடுத்த நிமிஷம் முசோலினி சொல்வார், then he is a dangerous man. ஐயோ அபாயகரமானவன். ஆசிரியனா? ஐயோ அபாயகரமானவன். அலெக்சாண்டர் உருவாகணுமா, நெப்போலியன் உருவாகணுமா, அண்ணல் காந்தி உருவாகணுமா, அன்னை தெரசா உருவாகணுமா, யார் உருவாகணும்னாலும் வைத்தியரை பார்க்காம வாழ்க்கை போகும், காவல்துறை அதிகாரியை பார்க்காம வாழ்க்கை போகும், வழக்குரைஞரை பார்க்காமல் வாழ்க்கை போகும், ஆசிரியரை பார்க்காவிட்டால் வாழ்க்கை போய்விடும். நீங்க போய் நிற்கணும். அப்போ நீங்க யாரு? You are the sentinel of the society. நீங்க தான் சமுதாயம் என்னும் அந்த மிக பிரம்மாண்டமான அரண்மனையின் வாயில் காப்பவனாக நிற்கணும். உங்களுக்கு தெரியாம அங்க வேற எதுவும் உள்ள போகக்கூடாது. உங்க பார்வையை தாண்டி எதுவும் ம்ஹும், உள்ளுக்குள்ள போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுன்னு தான் அர்த்தம்.